THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தென்னிந்திய கிளாசிக் சினிமாவில் நடிப்பில் உச்சம் தொட்ட நடிகை சாவித்ரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான பாதாள பைரவி என்ற படத்தின் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் ஒரே நேரத்தில் அறிமுகமான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வெளியான கல்யாணம் பண்ணிப்பார் என்ற படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான சாவித்ரி பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக சிவாஜியுடன் இவர் நடித்த பாசமலர் மற்றும் பாவ மன்னிப்பு உள்ளிட்ட பல திரைப்படங்கள் சாவித்திரிக்கு வெற்றி படங்களாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் வெளியான மனம்போல் மாங்கல்யம் என்ற படம்தான் gemini ganeshan சாவித்திரி இணைந்து நடித்த முதல் திரைப்படம். இந்த முதல் படத்திலேயே gemini ganeshan சாவித்திரிக்கு இடையே காதல் மலர்ந்துள்ளது. அதன் பிறகு தனது குடும்பத்தின் எதிர்ப்பை மீறி ஜெமினி கணேசனை திருமணம் செய்து கொண்ட சாவித்திரி ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தன் பிள்ளைகளுடன் தனிமையில் வாழ்ந்து வந்துள்ளார். ஆனாலும் தன்னை சுற்றியுள்ளவர்கள் மற்றும் தன்னிடம் உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையுடன் இருந்த சாவித்திரி தனக்கு மீன் கொண்டு வந்து கொடுத்த ஒரு நபருக்கு இரவில் அடைக்கலம் கொடுத்துள்ளார். இதுகுறித்து நடிகர் ராஜேஷ் ஒரு நேர்காணலில் பேசும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பிராப்தம் ஷூட்டிங் ஒரு கிராமத்தில் நடந்தபோது சாவித்திரிக்கு பல உதவிகள் செய்தவர் என் நண்பர் சூரியகாந்த். இவரின் உதவும் குணத்தை பார்த்த சாவித்திரி மெட்ராஸ் வந்தால் என்னை வந்து பாருப்பா என்று கூறியுள்ளார். அதன்படி ஒருமுறை கட்லா என்ற ஒரு பெரிய மீனை எடுத்துக்கொண்டு சூரியகாந்த் சாவித்திரி வீட்டுக்கு சென்றுள்ளார். அவர் வீட்டுக்கு சென்ற நேரம் மாலை நான்கு மணி. இந்த நேரத்தில் வந்த சூரியகாந்தை சாப்பிட்டு விட்டுதான் போக வேண்டும் என்று சாவித்திரி கட்டாயப்படுத்தி அங்கேயே அமர வைத்துள்ளார். அதன் பிறகு அவர் கொண்டு வந்த மீனை சமைத்து அவருக்கு சாப்பாடு கொடுத்துள்ளார். அவர் சாப்பிட்டு முடிக்க மணி எட்டாகிவிட்டது. இதற்கு மேல் நீ ஊருக்கு போக வேண்டாம், நாளைக்கு போய்க்கலாம் என்று சொல்லி தனது வீட்டில் ஒரு அறையில் தங்க வைத்து மறுநாள் காலை காஃபி கொடுத்து அவரை ஊருக்கு அனுப்பி வைத்துள்ளார். என் நண்பன் சூரியகாந்த் பெண்கள் எல்லோரையும் மதிக்கும் குணம் உள்ளவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சாவித்திரிக்கு ஒரு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வயதிற்கும். அதனால் நீ என்ன ஃபீல் பண்ண, சாவித்திரி அம்மாவை எப்படியா பார்த்த என்று நான் அவரிடம் கேட்டபோது பெற்ற தாய் மாதிரி என்று சொன்னார். மீன் கொண்டு வந்து கொடுத்தவனை நன்றி மட்டும் சொல்லிவிட்டு அனுப்பியிருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் சமைத்து சாப்பிட வைத்து பாதுகாப்பாக காலையில் அனுப்பியுள்ளார் என்று நடிகர் ராஜேஷ் குறிப்பிட்டுள்ளார். சூரியகாந்த் தமிழ் சினிமாவில் பல படங்களில் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.